நான் ஏத்துக்கிற மாட்டேன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம ஒரு போன் நம்பரை கொடுத்து எல்லாம் பனையூருக்கு அலுவலகருக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா உடைஞ்சிருச்சு. அன்புமணி ராமதாஸ் பாஜகவுக்கு போறாரா, ஐயா ராமதாஸ் திமுகவுக்கு போனாலும் ஆச்சரியம் இல்ல, எடப்பாடிட்ட போனாலும் ஆச்சரியம் இல்லை. பெட்டியும் அவனுக்கு தேவையான பணமும் தேவை. வன்னியர் சங்கத்துல ராமமூர்த்தி போன்றவர்கள் பகிரங்கமா சொல்றாங்க, இது சித்தியால் வந்த பாட்டாளி கட்சி உடைப்பு அப்படின்னு சொல்றாங்க. எவ்வளவு பெரிய அசிங்கம், எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய அவமானம்.
சரஸ்வதி அப்படின்றவங்கள சரி பண்ணிட்டார்.
அன்புமணிக்கும் ராமதாஸுக்கும் இருக்கிற சண்டை முக்கிறதுக்கு ஆயிட்டு இப்போ வந்து அவரே சொல்றாரு, அவங்க அன்புமணி ஒய்ஃப பத்திரகாளி, அந்த பத்திரகாளி என்ன பண்ணுது, ராமதாஸ் சொல்றாரு சௌமியாவை.
arakalagam பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் ஆளுமை அண்ணா திராவிட மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிறுவன தலைவர் திரு Pasumpon Pandian அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
குறிப்பாக பாமக விஷயம் என்றாலே நீங்க பேசக்கூடிய பேச்சு என்பது எப்பொழுதுமே வைரலாவது வணக்கம். ஆனால் இது என்னன்னா கிட்டத்தட்ட உட்கட்சி பூசலாக நேரடியாக பொது வெளியில் பொது மேடையில் வெடித்திருக்கிறது. அன்புமணி ராமதாசும் ராமதாசும் நேரடியாக மோதிக்கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு குடும்ப சண்டையா என்ற ஒரு விவாதம் எழும்புகிறது. ஆனா பாத்தீங்கன்னா அந்த மேடையிலேயே நான் பனையூர்ல புதிய கட்சி ஆரம்பிச்சிருக்கிறேன் ரேஞ்சுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிருக்காரு. என்ன நடக்கிறது, இதை முதல்ல எப்படி பாக்குறீங்க?
உலக வரலாற்றை நாம் உன்னிப்பாக கவனிப்போமானால் ஐரோப்பியருடைய வரலாறு, இஸ்லாமியருடைய வரலாறை பார்த்தோமானால் ஆரம்பம் சரியாக ஆரம்பித்திருப்பார்கள். எங்கு சர்வதிகாரமும் ஆடம்பரமும் தலை தூக்குதோ அங்கு பிரச்சனைகள் உச்சகட்டத்துக்கு போகும். அந்த அடிப்படையில தான் பாட்டாளி மக்கள் கட்சி ஆரம்பிக்கும் போது நல்ல நோக்கத்தோடு சமூக நீதிக்காக தொடங்கப்பட்ட ஒரு இயக்கம். நான் நாடாளுமன்றத்திற்கோ சட்டமன்றத்திற்கோ அரசு அதிகார பதவிக்கோ போட்டியிட மாட்டேன். நானோ என் குடும்பத்தைச் சேர்ந்தவர் யாரும் நாங்கள் செயின்ட் ஜார்ஜ் கோட்டை நிழல் பக்கம் கூட வரமாட்டோம். வந்தால் என்னை சாட்டை எடுத்து அடிங்கள் அப்படின்னு சொன்னவர் தான் இன்னைக்கு அண்ணாமலை சாட்டை எடுத்து அடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா அவர் என்னை சாட்டை எடுத்து அடிங்க அப்படின்னு சொன்னவர் தான் ஐயா ராமதாஸ். ஆனா இன்றைய நிலவரம் எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டா, நம்முடைய வன்னியர் சங்க தலைவர் ராமமூர்த்தி அண்மை காலமாக ஒரு பேட்டி கொடுத்துட்டே இருக்காரு. நான் அவரளவுக்கு ரொம்ப கீழே இறங்கி கூட சொல்ல வரேன். அவரெல்லாம் கூட இருந்தவர், அவங்களுடைய பணியாற்றியவர், அவங்களோட இருந்தவர். அவர் கூட ராமதாஸுடைய சாதி அமைப்பு சர்டிபிகேட்டு எல்லாத்துலயுமே கேள்விக்குறி எழுப்புறாரு. அவர் குடும்ப வாழ்க்கை அனைத்துலயுமே அவர் கேள்விக்குறி எழுப்புறாரு ராமமூர்த்தி. அது தனிப்பட்ட விவகாரம். ஆனா ஐயா ராமதாசுடைய நடவடிக்கை என்பது காலப்போக்குல எப்படி ஆயிடுச்சுன்னு கேட்டா, தான் கட்சிய தன் குடும்பத்துக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்ட்டு அவர் நினைச்சு அந்த கட்சிக்காக ஆரம்ப காலத்துல போராடினவங்க, ஆரம்ப காலத்துல சிறைக்கு சென்றவங்க, தேசிய பாதுகாப்பு சட்டம், குண்டர் சட்டத்துக்கெல்லாம் ஜெயிலுக்கு போனவங்க எல்லாத்தையும் புறந்தள்ளிட்டு தன்னுடைய மகனுக்காக மட்டும் இந்த கட்சி நடத்துற மாதிரி கொண்டு வந்தார். இப்ப அவங்க வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. தன்னுடைய மகள் காந்தி நினைக்கிறேன், அவங்களுடைய மகன் தான் இன்னைக்கு அவர் இளைஞர் செயலாளர் அறிவிக்கக்கூடிய முகுந்தன்.
முகுந்தன்.
ஆனா இது எப்படின்னு கேட்டா, இப்ப ரெண்டு கோஷ்டி ஆயிடுச்சு. கட்சி கட்சி இல்ல, அவங்க குடும்பமே ரெண்டாயிருச்சு. அதாவது அதிகாரத்தை பிடிக்க வேண்டும் ஒரே இலக்கோட அவருடைய பயணம் இருக்கிறதுக்கு தான் இன்னைக்கு அவங்க வீட்டுல நடக்கக்கூடிய சண்டையுடைய விளக்கமா தெரியுது. நீங்க அவரு GK மணி ஒரு ஆசிரியரா இருந்து ஆரம்பத்திலிருந்து ராமதாஸ் கூட இருந்தவர். அவருடைய பதவியை பறிச்சு அன்புமணி கொடுத்தார். கொடுத்துட்டு என்ன செஞ்சார், 2022லயே அந்த பதவியை GK மணியுடைய மகன் தமிழ்குமரனுக்கு இளைஞரணி தலைவர் பதவியா கொடுத்தாரு. தலைவர் பதவியை GK மணிட்டு இருக்க பதவியை பிடிங்கிட்டு இளைஞரணி தலைவர் பதவியை மகனுக்கு கொடுத்தாரு. இவர் மகன் அன்புமணிக்கு மணிக்கிட்டு இருக்கிற பதவி தலைவர் பதவியை பிடுங்கி இவர் மகன் அன்புமணி கொடுத்தாரு. அவர் மகன் தமிழ்குமரனுக்கு இளைஞரணி செயலாளர் கொடுத்தாரு. ஆனா அதவே ஒத்துக்கொள்ளவில்லை anbumani ramadoss. கட்சிக்குள்ள ராமதாஸ் பேரை சொல்லி யாரும் இருக்கக்கூடாது, இனிமே சின்ன ஐயா அன்புமணி தான் கட்சி அப்படின்னு சொல்றவங்க தான் இருக்கணும்ன்ற முடிவை தேர்தலே அது வெளிப்பட்டுருச்சு. நீங்க கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலேயே இவர் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காரு, அன்புமணி ஒரு சைடுல பேசுறாரு, ராமதாஸ் ஒரு சைடுல பேசுறாரு. யாருக்கு அதிக பெட்டி யாருக்கு கிடைக்குமோ அந்த பக்கம் போகலான்றதான் ரெண்டு பேருடைய திட்டம் ஆயிருச்சு. இப்ப கட்சி எங்க போயிருச்சு பாருங்க. இதான் அதிகார அரசியல், இதான் ஆடம்பர அரசியல், இதான் சர்வதிகார அரசியல். அவர் வந்து திமுக விமர்சனம் பண்றாரு, குடும்ப கட்சின்றாரு, எல்லாத்தையும் பேசுறாரு. இன்னைக்கு அவரை வந்து அவருடைய நிலவரம் எவ்வளவு கேவலமா இருந்துச்சு பாருங்க ஒரே மேடையில. இது யாருக்குமே இந்த துப்பாக்கி ஏற்படக்கூடாது. ஒரு சமூக நீதிக்காக போராடின போராளியுடைய நிலைமை இன்றைக்கு மோசமா இருக்கு. புதுச்சேரியில பாட்டாளி மக்கள் கட்சியுடைய பொதுக்குழுவுல இவர் ஒரு இளைஞரணி செயலாளரை அறிவிக்கிறார். யாரு? தன்னுடைய மக பேரனை, மகவல்ல பேரனை அறிவிக்கிறாரு ராமதாஸ். வீட்டுக்குள்ள டார்ச்சர். என்ன அன்புமணி மட்டும் தானா, பெண்களுக்கு சொத்துரிமை இல்லைன்றீங்களா, அது மாதிரி எங்க வீட்டுல எங்க பையனை கொடுங்க அப்படின்னு மாதிரி வீட்டுக்குள்ள பிரச்சனை. அந்த பிரச்சனையை மையமாக வைத்து அவர் பேரனு கொடுக்குறாரு. ஆனா மேடையிலேயே மைக்க வாங்கி ராமதாஸ் அறிவித்த அறிவிப்ப நான் ஏத்துக்கிற மாட்டேன்னு சொன்னதோடு மட்டும் இல்லாம ஒரு போன் நம்பரை கொடுத்து எல்லாம் பனையூருக்கு அலுவலகருக்கு வாங்கன்னு கூப்பிடுறாரு. எவ்வளவு பெரிய அசிங்க, எவ்வளவு பெரிய கேவலம், எவ்வளவு பெரிய அவமானம். இதுல நாட்டுல ராமமூர்த்தி வன்னியர் சங்க தலைவர் பேசுறாரு, நான் பேசுறேன், மத்தாலாம் பாட்டாளி மக்கள் கட்சி பேசுறதை விட தான் மகனே எவ்வளவு பெரிய ஒரு இழிவான நிலைமைக்கு, கீழான நிலைமைக்கு ராமதாஸ் தள்ளப்பட்டிருக்கார். அரசியல் என்றது ஒரு இலக்கு இல்லாமல், கொள்கை இல்லாமல், லட்சியம் இல்லாமல் ஒரு கட்சியை நடத்தி அதிகாரத்தை பிடிப்பதற்கு மட்டும், பணம் சம்பாதிப்பதற்கு மட்டும் அப்படின்னு ஒரு கட்சியை கொண்டு போயிட்டா இதான் நிலவரம் வரும். எப்படி வரும்? சொத்தாயிரம். அதிகாரம் என்பது பணம் பறிக்கிறது, பணம் சம்பாதிப்பதற்கு மட்டும்தான், சொத்து சேர்ப்பதற்கு மட்டும்தான் வரும்போது குடும்பத்துக்குள்ள விவகாரம் வந்துடும். இதுக்கு முன்னாடி வந்துச்சு விவகாரம். இப்ப பணம் கோடான கோடி பணம் அணி மாறி அணி மாறி அணி மாறி ராமதாஸ் அவர்கள் சட்டமன்ற தேர்தலுக்கு ஒரு அணி, நாடாளுமன்ற தேர்தலுக்கு ஒரு அணி, அணி மாறி அணி மாறி பணங்களை சேர்த்து வச்சுடைய விளைவு குடும்பத்துக்குள்ள சொத்து பிரிவு, சொத்து சண்டை வந்துருச்சு. அவருடைய விளைவுதான் இன்னைக்கு அதிகார போட்டி. அதிகாரத்துல இருந்தாதான் சொத்து சம்பாதிக்க முடியும். அன்புமணியுடைய மனைவி சகோதரி சௌமணி அவர்களை நாடாளுமன்ற தேர்தலில் போட்டி போட வைக்கிறாரு. இப்படியே அன்புமணி சொத்தா மாறிடும். இது ராமதாஸ் சொத்துன்றத பாட்டாளி மக்கள் கட்சி காலப்போக்கில் அன்புமணி சொத்துன்னு மாதிரி போயிருந்து வீட்டுக்குள் விவகாரம் கிளம்பி விட்டது. வீட்டுக்குள் விவகாரம் வெடித்துடைய விளைவுதான் இன்னைக்கு பாண்டிச்சேரி பாமகவில் இன்றைக்கு பகிரங்கமாக வெடித்திருக்கிறது. இதனுடைய வெடிப்பு என்னன்னு கேட்டா, அரசியல் ஒரு பாடம், ஒரு குடும்ப ஆதிக்கத்தின் கீழ். அந்த குடும்ப ஆதிக்கம் இப்ப இதே திமுகவை சொல்லுவாங்க. திமுகவை நீங்க சொன்னா, திமுக ஒரு முறை கலைஞர் சொன்னாரு, சிறையில என் வீட்டு ஆண்கள் பூரா ஜெயில இருக்காங்க, பெண்கள் மட்டும் வீட்டுல இருக்காங்கன்னு சொன்னாரு. அத்தனை பேரும் சிறை, அத்தனை பேரும் தியாகம், அவ்வளவு செய்ய தயாரா இருக்காங்க. அங்க அப்படி இல்ல. நீங்க இப்ப அவங்க பையன் எங்க வந்தாரு? முகுந்தன் இது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சியில. அதான் அன்புமணி கேட்கிறாரு, இவன் 4 மாசம் கூட ஆகலையே கட்சிக்கு வந்து இவனுக்கு எப்படி மாநில இளைஞர் செயலாளர் பதவி கொடுப்பீங்கன்னு கேட்கிறாரு. இப்படி அங்க கேட்க முடியுமா? திமுக கேட்க முடியுமா? அனைத்தையும் பார்க்கக்கூடிய ஆற்றல், தியாகத்துக்கு தயாரான குடும்பம் தான் திமுக குடும்பம். ஜனநாயக ரீதியா பொதுக்குழு செயற்குழு தேர்வு செய்து அங்கே கொண்டு வராங்க. இங்க நீங்க பொதுக்குழுன்னு கூட்டிட்டு கட்சியுடைய நிறுவனர், கட்சியுடைய நிரந்தர தலைவர் ராமதாஸ் அறிவிக்கிறார், கட்சியின் தலைவர் அன்புமணி எதுக்குறாருன்னா அப்ப இதுல போட்டி என்ன? கொள்கை போட்டியா?
இது லட்சிய போட்டியா? இல்லை. இங்கேதான் சொத்து பிரிவினை, சொத்து சேர்த்துட்டாங்க. அதிகாரம் இருந்தாதான் சொத்து சேர்க்க முடியும். ஆகவே சொத்து சண்டை தான் இந்த சண்டை வெளிப்பாடு என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், இப்ப இது வந்து குடும்ப பிரச்சனை, இது வந்து வேறு அரசியல் பொதுவெளி நடந்திருக்கிறது. இது குடும்ப பிரச்சனை மட்டும்தான் எடுத்துக்கிறதா? இது பொதுவெளிக்கு வந்த பிறகு எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
இது வந்து ஒரு பொது வழியில வந்து கட்சியை நடத்துவதில் ஆரோக்கியமான போட்டியா நடக்கக்கூடிய சண்டை இல்லை. ஏற்கனவே வன்னியர் சங்கத்துல ராமமூர்த்தி சொல்றாரு, ராமதாஸுக்கு ஏற்கனவே ஒரு மனைவி இருக்கிறதாகவும் சித்தி தான் அவங்களுடைய கண்ட்ரோல்ல தான் இப்ப கட்சி இயங்குறதா சொல்லிட்டு தான் இருக்காங்க. தொடர்ச்சியா பேட்டி வந்துகிட்டு தான் இருக்கு, பகிரங்கமா சொல்றாங்க. அதை மறுக்கவும் இல்லை. அவங்க சித்தி தான் இப்ப எல்லாமே ஆளினால் கீ அப்படின்றாங்க. சித்தியால் வந்த இந்த உடைப்பா பாட்டாளி மக்கள் கட்சின்னு சொல்ல முடியல. ஆனா வன்னியர் சங்கத்துல ராமமூர்த்தி போன்றவர்கள் பகிரங்கமா சொல்றாங்க, இது சித்தியால் வந்த பாட்டாளி கட்சி உடைப்பு அப்படின்னு சொல்றாங்க. அன்புமணி இப்ப பனையூருக்குவான்னு சொல்றது மூலமா விஜய்க்கு போட்டி அன்புமணி கிளம்பிட்டாரோ பனையூர்ல. எல்லாமே பனையூர்ல தேர்ந்து ஆரம்பிச்சது காரணம் அங்க ஜோசியம் பாட்டாங்க உங்களுக்கு, பனையூர்ல இருந்து ஆரம்பிச்சா நல்லதுன்ட்டு எல்லாம் பனையூருக்கு படையெடுக்க ஆரம்பிச்சுட்டாரு. ஆக மொத்தம் விஜய்க்கு எதிராக அன்புமணி ராமதாஸ் போயிட்டாரு. இது ஆக மொத்தம் இப்ப என்னன்னு கேட்டா பாட்டாளி மக்கள் கட்சி ரெண்டா உடைஞ்சிருச்சு. அன்புமணி ராமதாஸ் பாஜகவுக்கு போறாரா, ஐயா ராமதாஸ் திமுகவுக்கு போனாலும் ஆச்சரியம் இல்ல, எடப்பாடிட்ட போனாலும் ஆச்சரியம் இல்லை. பெட்டியும் அவனுக்கு தேவையான பணமும் தேவை. இனிமே பாட்டாளி மக்கள் கட்சி மூலமாக ஒரு சமூக நீதிக்கான கட்சியாக, ஒரு இந்த நாட்டிற்கு தேவையான கட்சியாக அது இருக்காதுன்றத கடந்த காலம் நமக்கு நிறைய பாடங்கள் கூட்டிருச்சு. நீங்க மக்கள் தொகை கணக்கெடுப்புனா வெளியே சொல்றது, நாடாளுமன்றத்துல பேசுறது இல்ல. குடியுரிமை திருத்த சட்டத்தை வெளியே எதிர்த்து பேசுறது, நாடாளுமன்றத்துல பேசுறது இல்ல. அதனால ஒவ்வொரு விவகாரத்திலையும் வெளியே ஒன்று உள்ளொன்று வைத்து பெட்டி எங்கே கிடைக்கிறதோ, இனிமேல் பெட்டி ரெண்டா பிரிய போகுது. பாட்டாளி கட்சி ரெண்டா உடைஞ்சிருச்சு.
ரெண்டு பெட்டிங்கிறீங்களா?
பாட்டாளி மக்கள் கட்சி சித்தினால் ரெண்டா உடைஞ்சிருச்சு. பாட்டாளி மக்கள் கட்சி சித்தினால் ரெண்டா உடைஞ்சிச்சா, மகமுள்ள பேரமால ரெண்டா உடைஞ்சிச்சா? ஆக மொத்தம் ராமதாஸ் குடும்பத்தினால் சொத்து சண்டையால் இன்றைக்கு கட்சி ரெண்டா உடைக்கப்பட்டிருக்கு. இனிமே வந்து பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ரெண்டு பெட்டி போகணும், ரெண்டு அணியா பிரிந்துதான் அந்த கட்சி நடத்த போகுது. இதோடைய விளைவு என்னன்னா, மற்ற கட்சியெல்லாம் பாடம் புகுத்துக்கிறோம்னா, கட்சி நடத்துவது கொள்கை இல்லாமல், லட்சியம் இல்லாமல், ஆடம்பரமாக சர்வதிகாரமாக குடும்பத்திற்காக கட்சி நடத்தினால் அந்த கட்சி நிலைத்து நிற்காது என்பதற்கு இன்றைக்கு பாட்டாளி மக்கள் கட்சியுடைய உடைப்பு முன்னுதாரணமாக அனைத்து கட்சிகளும் பார்க்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்தாகும்.
ஓகே சார், இதுல வந்து ஒண்ணு, அதாவது நான் ராமமூர்த்தி கருத்து சொன்னதுன்னு சொல்றீங்க, குடும்ப சண்டை, குறிப்பா சொத்து சண்டை, பெட்டி ரெண்டு கட்சி உடைஞ்சிட்டு இருந்து பல விமர்சனம் முன் வச்சிருக்கிறீங்க. அப்படியே மக்களின் பார்வைக்கு விட்டு விடுகிறேன். இந்த விவாதத்துள்ள அறக்கள நேரம் ஒதுக்கி நன்றி சார்.
நன்றி.